இருக்காங்களே, சம்டைம் மேஜிக் பண்ணி விட்டுருவாங்கங்க. ஒரு முறை நடந்த ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். நான் படிக்கும்போது நடந்தது. என்னோடய மாஸ்டர் செஷன் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதில் வந்து நம்ம நெகட்டிவ் எனர்ஜியை ட்ராப் அவுட் பண்ணுற மாதிரி ஒரு ப்ராசஸ்ங்க. நம்ம சின்ன வயசுலாம் சுற்றுவோம்ல, கரகர கரகரன்னு சுற்றுவோம்ல, கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு ப்ராசஸ். அதை வந்து கிளாக் வைஸில் பண்ணால் ஒரு மாதிரியான விஷயத்தை கொடுக்கும், ஆன்டி கிளாக் வைஸில் பண்ணும்போது ஒரு மாதிரியான விஷயத்தை கொடுக்கும். That means ஒரு டைரெக்ஷனில் பண்ணும்பொழுது நமக்குள்ளே இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி வந்து ட்ராப் ஆகும். இன்னொரு டைரக்ஷனில் பண்ணும்பொழுது அது வந்து நமக்குள்ளே கெயின் ஆகும். அதாவது இந்த நேச்சர்லேருந்து நமக்குள்ளே அந்த பிராணிக் எனர்ஜி வந்து கெயின் ஆகும். அந்த மாதிரி அது ஒரு ப்ராசஸ். ஸோ நாங்கள் ஒரு 40 அரௌண்டு 45 சம்திங் அவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம இருக்கிறோம். ஒரு பெரிய ஹால், ஒரு மாஸ்டர் வந்து செஷன் எடுத்துகிட்டு இருக்காங்க. அப்போ அந்த ஹாலில் அந்த ப்ராசஸ் எங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த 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 ஜேர்னி எப்படி போயிட்டுருக்கு, அந்த செஷன்ஸ் எல்லாம் அந்த சாப்டர்ஸ் எல்லாம் போயிட்டுருக்கு. அதில் ஒரு சாப்டரில் நம்ம இந்த ட்ராப் அவுட் பண்ணுறதும் கெயின் பண்ணுறதும் எப்படி அப்படின்றத சொல்லணும். அந்த ஹாலில் வந்து ஃபுல்லாக நம்ம என்ன பண்ண முடியாது, அந்த மாதிரி ரொட்டேட் பண்ண முடியாது. நம்மளை வந்து கரகரகரன்னு இப்படி சுற்றுறதுன்றதுக்கு அந்தளவுக்கு ஸ்பேஸ் இல்லை. ரொம்ப நெருக்கமாக ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அங்கே உட்காந்துருக்காங்க, சேர்லாம் இருக்குது. அப்போ எல்லோரும் எழுந்து நிற்க சொன்னாங்க. எங்கள் மாஸ்டர் வந்து அந்த எங்களுக்கு கற்றுக் கொடுத்துருந்தாங்களே மாஸ்டர், எழுந்து நிற்க சொன்னாங்க. நாங்கள் எழுந்து நின்றோம். அவ்வளோதாங்க தெரியும் எங்களுக்கு. கரெக்டாக ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்க்கு அப்புறம் பார்த்தா நம்ம கரகரக்கரன்னு சுற்றுனதுக்கு அப்புறமா என்ன ஒரு நமக்கு ஒரு ஃபீல் வருமோ, கீழே தடுமாற்றம் வரும்ல, ஒரு மாதிரி கிர்ருன்னு இருக்கும்ல, அந்த மாதிரியான ஒரு உணர்வை ஏற்படுத்திச்சுங்க. அந்த மொமெண்ட்டை வந்து லைஃப்பில் மறக்கவே முடியாதுங்க. அது மேலே எனக்கு ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பெரிய கிரேஸ் வந்ததுக்கு காரணமே வந்துட்டு அந்த மொமெண்ட்டுன்னு தான் நான் சொல்வேன். அதாவது பிராணி ஹீலிங் இவ்வளோ பெரிய மேஜிக், அவங்க மெசிஷியனா இல்லை அவங்க ஹீலிங் மாஸ்டர்ன்ற அளவுக்கு எனக்கு அவ்வளோ டவுட் வந்தது அந்த டைமில் வந்துட்டு. இது எப்படி இது பண்ண முடிஞ்சது, அது எப்படி சாத்தியம் அப்படின்னு. Because என்னை போலவே என் கூட படித்த அத்தனை பேருமே அதை ஃபீல் பண்ணாங்க. நின்ற இடத்துலையே கரகரகரன்னு சுற்றி முடிச்சதுக்கப்புறம் ஏற்படக்கூடிய அந்த உணர்வை அவங்க ஏற்படுத்தினாங்க. பயங்கர மேஜிக்கலாக இருந்தது. இது எப்படி இது சாத்தியம் அப்படின்னு ரொம்ப நாளாக எனக்கு அந்த விஷயம் வந்து ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. ஹீலிங்கில் இந்த மாதிரி சில ஷாக்கான சில விஷயங்கள்லாம் இருக்குங்க. அது வந்து மேஜிக் பண்ணி விட்டுரும். அந்த எனர்ஜி கன்வர்ஷன் மூலமாக ஒரு பர்சனை கம்ப்ளீட்டாக நம்ம டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ண முடியும். அதுதான் இதில் இருக்கிற மேஜிக். இப்போ நம்ம சாதாரணமாக வந்து ஒரு கவுன்சிலிங் பண்ணுறோம், LawOfAttraction பண்ணி நம்ம பண்ணுறோம், எதர் மேனிஃபெஸ்டேஷன் ப்ராசஸ்லாம் கற்றுக் கொடுக்குறோம், நெகட்டிவ் எமோஷன்ஸை பேக்கப் பண்ணுறோம், அதெல்லாம் நிறைய பேசுகிறோம்ல, நம்ம நிறைய விஷயம் சொல்கிறோம்ல. நம்ம சொல்கிறது, கேட்குறது, படிக்கிறது எல்லாம் ஓகே தான். பட் அதெல்லாம் அப்லோட் ஆகுறது எங்கன்றதை நீங்கள் பார்க்கணும். ஒரு கரப்டான ஒரு டிவைஸ்க்குள்ளே நீங்கள் என்ன தான் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் நீங்கள் அப்லோட் பண்ணாலும் என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? ஆல்ரெடி அது கரப்ட். ஏன்னா நம்மளோட பேஸ் எப்படி இருக்குது, சைல்ட்ஹுட்லேருந்து இப்போ வரைக்கும் நம்ம பார்த்த எமோஷன்ஸ் எல்லாம் சூப்பர், எல்லாமே குட் எமோஷன்ஸ் நம்மளால் கண்டிப்பாக சொல்ல முடியாது இல்லைங்களா? வாழ்க்கை வந்து நமக்கு எத்தனையோ விஷயங்களை கற்றுக் கொடுத்தா நம்மளை கூட்டிகிட்டு வரும். அப்படிலாம் அவ்வளோ ஈஸியாக எல்லாத்தையும் சூப்பராலாம் கொண்டு வந்துடாது இல்லையா? அப்போ அந்த எமோஷன்ஸ் எல்லாம் ஆல்ரெடி கரப்டான ஒரு டிவைஸ் மாதிரி தான் நாம.
இதுக்குள்ளே ஒரு நல்ல விஷயத்தை நான் அப்லோட் பண்ணுறேன், ஒரு LawOfAttraction ரிலேட்டடான ஒரு ப்ராசஸ் நான் கற்றுக்கிறேன், மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் நான் கற்றுக்கிறேன், எதர் ஒரு கவுன்சிலிங் நான் எடுத்துக்கிறேன், அதெல்லாம் வந்து அந்த கரப்டான ஒரு டிவைஸ்க்குள்ளே திரும்பவும் நீங்கள் அதை கொண்டு உள்ளே போடுற மாதிரி தான். ஓகே, இதைத்தான் நான் திரும்ப திரும்ப நான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த கரப்டான டிவைஸை முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும், வாஷ் அவுட் பண்ணணும். வாஷ் அவுட் பண்ணாமல் புதுசாக எந்த விஷயத்தையும் என்ன செய்ய முடியாது, உள்ளே கொடுக்கறது அட்வைசபிள் இல்லை. ஸோ அந்த டெலிட்டிங் ப்ராசஸ் இருக்கு இல்லையா, அந்த கரப்டான டிவைஸை நார்மல் கண்டிஷனுக்கு கொண்டு வரக்கூடிய ப்ராசஸ் பிராணி ஹீலிங்கில் சாத்தியம். உங்களோட ஹெட் டு டோ வரைக்கும் இருக்க சூட்சமாக இருக்கக்கூடிய சக்ராஸில் எனர்ஜியை வந்து நம்ம மாற்றுறது மூலமாக ஆல்ரெடி அங்கே புளூட்டாக இருக்கக்கூடிய எனர்ஜியை நம்ம ரீடைரக்ட் அண்ட் ரீகன்வெர்ட் பண்ணுறது மூலமாக அந்த பர்சன் ஒரு சரியான ஒரு நிலைக்கு வந்துடுவாங்க. அதுக்கப்புறமா ஒரு சரியான ஒரு பாத், இதுதான் டைரக்ஷன், இதை நோக்கி நீங்கள் போனால் அடுத்த கட்டம் மூவ் ஆகலான்ற ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான அச்சீவபிள், அதாவது நம்மளால் அச்சீவ் பண்ணக்கூடிய நம்மளோட கெப்பாசிட்டின்னு நம்ம பேசவே முடியாது. Because எது நம்ம கெப்பாசிட்டின்றது நம்மளால் ஃபிக்ஸே பண்ண முடியாது. நம்மளோட மைண்ட் எந்த லெவல் வரைக்கும் நம்மளை கூட்டிகிட்டு போகும், எந்த லெவல் வரைக்கும்னாலும் கூட்டிகிட்டு போகும். அது நம்மளோட விருப்பம் சார்ந்தது, எந்த அளவுக்கு அந்த விஷயத்தில் நம்ம ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருக்கணுன்றதை சார்ந்தது. ஸோ இதில் கெப்பாசிட்டின்ற அதாவது ப்ளே ஆகாது எந்த மனிதர்கள்ட்டையுமே. இது என்னோட தகுதி, இது என்னோட கெப்பாசிட்டின்ற அந்த ரோல்குள்ளே வரவே வராது. உங்களோட கெப்பாசிட்டின்றது உங்களோட விருப்பம், உங்களோட ஆள் விருப்பம், அப்படி தான் நான் சொல்லுவேன். அதுக்கு ஈக்குவலண்ட்டாக உங்களை வந்து உங்கள் மைண்டை எடுத்துகிட்டு போயிடும். அப்போ சரியான விஷயத்தை உங்கள்கிட்ட இன்புட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி இந்த கரெக்டான விஷயங்களை முதல்ல சரி பண்ணணும். இவ்வளோதாங்க. இதுதாங்க இந்த நம்மகிட்ட நடந்துட்டுருக்கு. இந்த ஹோம் ஆஃப் அப்மெண்ட்டில் நடந்துட்டு இருக்கிற விஷயம் இவ்வளோதான். ஒரு நபர் உறவு சிக்கலோட வர்றார் அப்படின்னா அந்த உறவு சிக்கல் ஏன் வந்தது, எதுக்காக வந்தது, இவரோட பாயிண்ட் ஆஃப் வியூல என்ன மிஸ்டேக் இருக்குது, அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன மிஸ்டேக், இதெல்லாம் கவுன்சிலிங் பார்ட்டில் வரும். ஓகேங்களா? அந்த இன்ட்ராக்ஷனில் இதெல்லாம் வரும். இதை தாண்டி அந்த சக்ராஸில் இப்போ உறவுகள்னாலே கண்டிப்பாக சோலார் பிளக்ஸ்ன்றது ரொம்ப டேமேஜ் ஆயிருக்குங்க. அங்கே நிறைய நெகட்டிவ் எமோஷன்ஸ் லோட் ஆயிருக்கும். ஸோ அது எல்லாத்தையும் என்ன பண்ண போகிறோம், அந்த பார்ட்னரை பற்றியோ இல்லை அம்மா பற்றியோ ஃப்ரெண்ட்ஸை பற்றியோ ஒர்க் பண்ணுற இடத்த பற்றியோ இல்லை உங்களோட சைல்ட்ஹுட் மெமரியில் உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் பற்றியோ சம்திங் எல்ஸ், லவ்வாக இருக்கலாம், லவ் ஃபெயிலியராக இருக்கலாம், what ever maybe, அதுக்குள்ளே மெமரிஸ் இருக்கு இல்லையா, அது அன்வான்ட் எமோஷன்ஸ். அப்போ பணத்தை பற்றி நீங்கள் எப்படி பார்த்துருக்கீங்க, ஒர்க் பற்றி எப்படி பார்த்துருக்கீங்க, உங்களோட ஹெல்த் ரிலேட்டடான விஷயங்கள். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னாங்க ரொம்ப சின்ன வயசில் ஏதோ ஒரு விஷயத்தினால அவங்க பாதிப்படைஞ்சிருப்பாங்க. அது இப்போ வரைக்கும் அதோட பாதிப்பு வந்து இப்போ வரைக்கும் இருக்கும். அந்த மாதிரி ஒரு கட்டம் வந்துச்சுன்னா உடனே அவங்க அந்த ஸ்டேட்டுக்கு போயிடுவாங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்பவத்தை சந்திக்கிறாங்க அப்படின்னா உடனே அந்த மைண்ட் செட்டப் வந்து அந்த இடத்துக்கு போயிடும். அந்த மாதிரிலாம் சில பேர் இருப்பாங்க. அந்த மெமரிஸ் வந்து அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து பெயின் கொடுத்துருக்கும். அந்த பெயினான ஒரு மெமரி வச்சுருப்பாங்க. அதே மாதிரியான சம்பவம், அதே மாதிரியான மனிதர்கள், இல்லை அதே மாதிரியான டைம், சம்திங் எல்ஸ், அது வந்து அவங்கள அப்படியே கனெக்ட் பண்ணும், டேரெக்டாக அப்படியே கனெக்ட் பண்ணும். அந்த இடத்துக்கு அவங்க எவ்வளோ பெரிய டாப் மோஸ்ட் சூப்பராக ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸில் இருந்தால் கூட அந்த சேம் சுச்சுவேஷன் திரும்ப வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக அவங்க அப்படியே டவுன் லை ஜீரோ அந்த இடத்துக்கு போயிடுவாங்க. அந்த ஸ்பாட்டில் எப்படி இருந்தாங்களோ அந்த மாதிரி ஆயிடுவாங்க. அது ஏன் அப்படி ஆகிறாங்க? அந்த மெமரிஸ் இன்னும் உள்ளே இருக்குது, அதுலேருந்து அவங்க வெளியே வரல, அதில் அதை சார்ந்த புரிதல் அவங்களுக்கு இன்னும் கிடைக்கலன்னு அர்த்தம்.
ஒன்ஸ் அது புரிஞ்சு இதுதான் அப்படின்ற புரிஞ்சு நீங்கள் வெளியே வந்துட்டீங்க, அந்த விஷயத்தை ஓவர் கம் பண்ணிட்டீங்க, இல்லை அதை எரேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த பிரச்சனை நமக்கு வராது. டே டு டே லைஃப்பில் அஸ் யூஸ்வல் நம்ம ட்ராவல் பண்ணி போயிட்டே இருக்கலாம். அடுத்தடுத்த கட்டம் எப்படி அப்கிரேட் ஆகணும் அப்படின்றத பார்த்துட்டு போயிடலாம். பட் அப்படி இல்லாமல் அந்த பேடான பேக்கப் இருக்கு இல்லையா, அந்த பேக்கப் வந்து நம்மளோட இயல்பு வாழ்க்கையை கண்டிப்பாக பாதிக்குங்க. ஸோ இப்போ நீங்கள் உறவு சிக்கல் இல்லை ஒரு பிஸ்னஸ் ரிலேட்டடான விஷயங்களை வர்றீங்க, நிறைய ஒரு ஃபெயிலியர் ப்ராஜெக்ட் நிறைய பார்த்து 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 பழக்கப்பட்டிருக்கீங்கன்னா உங்களோடது இப்போ நீங்கள் எடுத்தாலும் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மைண்ட் அங்கே தான் கொண்டு போகும். கிளியரா? அதே மாதிரி தான் ஹெல்த்துன்றது நீங்கள் என்ன தான் ரொம்ப கம்ஃபர்டபுளாக ரொம்ப சூப்பராக நீங்கள் ரொம்ப ஹார்ட் ஒர்க்லாம் பண்ணி நல்லா ஃபிட்டாக வச்சுருந்தாலும் கூட உங்களோட மெமரிஸில் அங்கே வந்து ராங் கனெக்ஷன் இருக்குது, ராங்கான ஒரு விஷயங்களோட நீங்கள் கனெக்ட் பண்ணியிருக்கீங்க, கனெக்ட் ஆகிருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகிடும், உங்களோடது டவுன் ஆகிடும். ஒரு சாதாரண ஃபுட்டு கூட உங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணுங்க, இந்த ஃபுட்டு எடுத்தால் எனக்கு இந்த மாதிரி ஆகும் அப்படின்னு அங்கே உள்ள கனெக்ஷன் இருக்கும். உள்ளே வந்து நீங்கள் அந்த மாதிரி கனெக்ட் பண்ணி வச்சுருப்பீங்க. எனக்கு வந்து ப்ரோக்கோலி சாப்பிட்டா இந்த மாதிரி பிரச்சனை வரும், இந்த மாதிரி மிளகாய் சாப்பிட்டா இந்த மாதிரி ஒன்று வரும்னு அது அங்கே வந்து அந்த மாதிரி ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து என்ன பண்ணியிருப்பீங்க, அதோட கனெக்ட் பண்ணி வச்சுருப்பீங்க. ஸோ இதெல்லாம் வந்து இயல்பு வாழ்க்கையை பாதிக்கும். ஸோ இப்போ நம்ம என்ன வேணும் நமக்கு, இப்போ ஆக்சுவலி எங்கே நின்றுருக்கோம், நம்ம எங்கே போகணும், அங்கே போகிறதுக்கு எதெல்லாம் தடையாக இருக்குது, அதை தாண்டி நமக்குள்ளே என்ன பேடு மெமரிஸ் வச்சுருக்கீங்க, எமோஷன்ஸ் என்ன வச்சுருக்கீங்க, இது எல்லாத்தையும் ஓவராலாக நம்ம கம்ப்ளீட் ஒரு வெர்ஷனாக நம்ம பார்க்குறது தான் இந்த ப்ராசஸ். இப்போ ஒரு பிரச்சனை ஒரு உங்களுக்கு வந்து 1 or 2 இயர்ஸ்க்கு மேலே நீங்கள் ட்ராவல் ஆகிட்டு இருக்கீங்க, அதே சேம் ப்ராப்ளத்தோட ட்ராவல் ஆகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது அடுத்தடுத்த கட்டம் மூவ் ஆகிட்டே இருக்கும். ஒரு கட்டத்தில் நீங்கள் எந்த மாதிரியான ஒரு ட்ரீட்மெண்ட் போனாலும் அதை சார்ட் அவுட்டே பண்ண முடியாது, அதோடய நீங்கள் வாழ பழகிக்கணுன்ற நிலைக்கு போயிடுவீங்க. ஸோ இப்போவே நீங்கள் தப்பிச்சுக்கோங்க, அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். Because அந்த பிரச்சனையோடய நீங்கள் வாழ பழகிட்டீங்க அப்படின்னா that's it. எந்த ட்ராக்ல வருவீங்க தெரியுமா நீங்கள்? இவ்வளோ எதான் என்னோட தலையெழுத்து இவ்வளோ தான், என்னோட கட்டத்தில் இப்படி தான் இருக்குது, என்ன தான் பண்ணாலும் என் விதி மாறாது, என்ன தான் பண்ணாலும் எனக்கானது வந்து வர்றது வரத்தானே செய்யும், அப்புறம் என்ன தான் நம்ம எண்ணெயை ஒட்டிட்டு உருண்டால் கூட ஒட்டுறதானே ஒட்டும். இந்த டயலாக்கெல்லாம் யார் பேசுவாங்கன்னா எக்ஸாஸ்ட் ஆனவங்க, அந்த ஃபைனல் ஸ்டேஜ் போயிடுப்பாங்க. அவ்வளோதான், இதுக்கு மேலே வாழ்க்கையில் ஒன்றும் மாற்ற முடியாது, நான் இவ்வளோ தான், என்னால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற மைண்ட் செட்டை போயிடுவீங்க. ஸோ இந்த பிரச்சனையோட வாழ பழகி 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 ஒரு ஸ்டேஜில் அந்த மாதிரி போயிடுவீங்க. அதுக்கப்புறம் யாருக்குமே யூஸ் இல்லை. ஹியூமன் சோர்ஸ்ன்றது வந்து ரொம்ப பெரிய வேல்யூபிளான விஷயம். நம்மளோட மைண்ட் வந்து அவ்வளோ விஷயங்களை பண்ணக்கூடிய அவ்வளோ கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு டூல் அப்படின்னு நான் சொல்லுவேன். நம்ம நினச்சா எவ்வளோ பெரிய விஷயத்தையும் சாதிக்க முடியும், என்ன வேணாலும் பண்ண முடியும், எவ்வளோ பணம் வேணாலும் சம்பாதிக்க முடியும், எவ்வளோ அன்பான உறவுகளையும் நீங்கள் வந்து உங்களுக்குள்ளே கொண்டு வர முடியும், ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தையும் நீங்கள் உருவாக்க முடியும் தான் நான் சொல்வேன். எப்போவோ எங்கள் அம்மா சொன்ன ஒரு விஷயம், விஸ்வாமித்திரர் கதை இப்போ வரைக்கும் எனக்கு நினைவு இருக்குது. விஸ்வாமித்திரர் வந்து தன்னோட டிவோட்டிக்காக ஒரு பிரபஞ்சத்தை உருவாக்குனார்னு சொல்லி ராமாயணத்தில் ஒரு கதை வரும், ஒரு கிளை கதை வரும். அன்னைக்கு ஹிட் அடிச்சிச்சு என்னோட மைண்டில் வந்துட்டு, ஒரு நபர், ஒரு சாதாரண ஒரு நபர் தவ வலிமையால் ஒரு மா முனிவராகி, அது கதையாக கூட இருக்கலாம், அது மேபி அது வந்து சும்மா கதை கட்டி விட்டாங்கன்னு கூட நம்ம எடுத்துக்கலாம், பட் அதில் இருக்க தீம் வந்து நிஜம், அதை வந்து மறுக்கவே முடியாது. அப்படி தான் நான் நம்புகிறேன்.
ஸோ ஒரு சாதாரண ஒரு நிலையில இருந்த ஒரு நபர் தன்னோட ஒழுக்கத்தால், தவ வலிமையால் ஒரு மா முனிவராகி தன்னோட டிவோட்டியான திரிசங்குக்காக ஒரு தனியாக ஒரு பிரபஞ்சத்தை கிரியேட் பண்ணார் அப்படின்னு சொல்லி ஒரு கதை இருக்கும். ஸோ ஒரு நபர், ஒரு தனிநபர், ஒரு மனித நிலையில இருந்த ஒரு நபரால் ஒரு தனியாக ஒரு பிரபஞ்சத்தையே கிரியேட் பண்ண முடியும் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கைன்றது ரொம்ப சிறப்பாக நம்மளால் கிரியேட் பண்ண முடியும் அப்படின்னு நான் நம்புகிறேன். We can do that. அது நீங்கள் எப்போ நம்ப போகிறீங்க? இன்றைக்கி இருக்கிற பிரச்சனை உங்களை எந்த வகையிலையும் பாதிக்க போகிறது இல்லை. இது கடந்து போயிடும். கண்டிப்பாக நீங்கள் இதை கடந்துடுவீங்க. நாளைக்கு இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு பேசும் பொருளாவோ இல்லை சும்மா ஒரு கலாட்டா பண்ணுற ஒரு பொருளாக கூட மாறி போயிடும். இன்றைக்கி நீங்கள் ரொம்ப பெரிய ப்ரெஷராக ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்களா, ஐயோ என்னடா பண்ண போகிறோம், எப்படா இதை நம்ம சார்ட் அவுட் பண்ண போகிறோம், இதை வந்து எப்படா வெளியே வர போகிறோம், நீங்கள் ஒன்று போராடிட்டு இருக்கீங்களே, இந்த விஷயம் இன்னும் ஒரு 5 இயர்ஸ்க்கு அப்புறமா பேசும் பொருளாகிடும். இன்னைக்கு அப்படிலாம் நான் இருந்தேன் தெரியுமா, இப்படிலாம் நான் இருந்தேன் தெரியுமா அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி ஒரு நிலைக்கு இது போயிடும். ஆனால் இன்றைக்கி இது வந்து டஃப். நம்ம படிக்கும் பொழுது நம்ம ஸ்கூல்லேருந்து படித்து வர காலகட்டத்தில் நம்ம நினச்சோம்ல, எப்படிலாம் நினச்சிருப்போம், ஐயோ இது எப்படிடா படிக்க போகிறோம், எப்படா நம்ம பாஸ் பண்ண போகிறோம், எப்படா இந்த எஸ்ஐ எழுத போகிறோம், எப்படா எட்டே காலுக்குலாம் நம்ம அங்கே போய் ஸ்பாட்டில் இருக்க போகிறோம் அப்படிலாம் நம்ம ஒரு டாஸ்க் நமக்கு எவ்வளோ டஃப்பான ஒரு டாஸ்க். இன்றைக்கெலாம் அதெல்லாம் வந்து ஒன்றுமே இல்லை. இன்றைக்கி கடந்து வந்த பாதையில் இன்றைக்கி அதெல்லாம் பார்க்குறதுக்கு ஒன்றுமே இல்லைன்னு ஆயிட்டு. அதை போல தான் இன்றைக்கி நீங்கள் சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய பிரச்சனையும் கூட இதெல்லாம் கண்டிப்பாக கடந்து போயிடும். ஸோ இதெல்லாம் கடந்து போகிறதுக்கு சப்போர்ட்டிங் சிஸ்டமாக HEALERS, either LawOfAttraction ரிலேட்டடான உங்களுக்கு கோச் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க, மேனிஃபெஸ்டிங் டெக்னிக் கற்றுக் கொடுத்துட்டு இருக்கிறவங்க, கவுன்சிலிங் எல்லாருமே இருக்காங்க. நீங்கள் கரெக்டான பாத்தை செலக்ட் பண்ணி அதுக்குள்ளே நீங்கள் போங்கன்னா அவ்வளோதான். இதுதான் கைடன்ஸ். எந்த இதை நோக்கி நீங்கள் போக போகிறீங்க, உங்களுக்கு எது ஆப்டாக இருக்கும், யாரோட வியூ அண்ட் யாரோட டாக் வந்து உங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணணும் தெரியாது நமக்கு. பட் நம்ம செய்ய வேண்டிய முயற்சியை நம்ம பண்ணணும், அவ்வளோதான். இப்போ நான் சொல்ல வேண்டியது என்னோட கடமை. இது மூலமாக உங்களுக்கு இம்பேக்ட் ஆகுது, உங்களுக்குள்ள ஒரு மாற்றம் நடக்குது. இதை தாண்டி நீங்கள் இங்கே கொடுத்துட்டு இருக்கக்கூடிய கோர்ஸ் மூலம் உங்கள் லைஃப் மாறணும்னு இருந்தால் அதை உங்களாலேயும் என்னாலேயும் கண்டிப்பாக மாற்ற முடியாது. சிம்பிள். இங்கே நடந்துட்டு இருக்கிற விஷயம் இவ்வளோதாங்க. உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பாஸ்ட் டேட்டாவை டெலீட் பண்ணிவிட்டு இன்றைக்கி நீங்கள் எங்கே இருக்கீங்கன்றது ஒரு கிளாரிட்டி, எங்கே நீங்கள் உண்மையிலே எங்கே போகணும் அந்த கோல் கிளாரிட்டி உங்கள்கிட்ட இருக்கா அப்படின்றத நம்ம செக் பண்ணி ரீசெக் பண்ணுவோம். ஆல்ரெடி நீங்கள் கிளாரிட்டியோடு இருக்கீங்கன்னா அதை நோக்கி எப்படி போகிறது அப்படின்றத நான் உங்களுக்கு கற்றுக் கொடுப்போம். இல்லை உங்களுக்கே கிளாரிட்டி இல்லை, ஒரு மாதிரி ஓவராலாக ரொம்ப கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்டில் இருக்கீங்க அப்படின்னா கிளாரிட்டிக்குள்ளே கொண்டு வந்து இதை நோக்கி நீங்கள் போங்க, உங்களுக்கான டேலண்ட் இங்கே தான் இருக்குது, இதை நோக்கி இதில் தான் உங்களுக்கான அந்த ஃப்யூச்சர் இருக்குது அப்படின்றத டைரக்ட் பண்ணி கொடுக்குறது தான் இந்த ஹோம் ஆஃப் ஹேப்பினோட மைண்ட், ஹோம் ஆஃப் ஹேப்பினோட ஒர்க் இங்கே தான் நடந்துட்டு இருக்குது. கிளியராக இங்கே ஒரு பர்சன் வர்றாங்க அப்படின்னா அந்த பர்சன் ஓவராலாக ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகி தான் வெளியே போகணும், ஒரு புது வேர்ஷனாக தான் வெளியே போகணும். என்ன டிமாண்ட்ஸ்க்காக நீங்கள் வரீங்களோ அந்த டிமாண்ட்ஸ் வந்து நீங்கள் சூப்பராக எடுத்துகிட்டு போயிடுவீங்க. அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம் இருக்குது, என்ன அப்படின்னா கம்ப்ளீட் சரண்டரில் வரணும். நீங்கள் இங்கே எல்லாமே மாறி போயிடும். ஆனால் வரத்துக்கு முன்னாடி ஏகப்பட்ட கன்ஃபியூஷன்ஸோடு வந்தீங்கன்னா நீங்கள் என்ன மனநிலையோடு வரீங்களோ அதே மாதிரி டேக் ஆஃப் ஆகும், அவ்வளோதான். எங்கே எப்படி வரீங்களோ அதே மாதிரி தான் நீங்கள் அடுத்த கட்டம் மூவ் ஆவீங்க. ஒன்ஸ் நீங்கள் வந்து ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகிட்டீங்க, புரிஞ்சுட்டீங்க, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்க, அப்படியே அக்யூரேட்டாக 100% அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கை மாற போகிறத யாராலையும் தடுக்க முடியாது, இன்க்ளூடிங் காட்.
கடவுள் யாருன்றதையும் நீங்கள் அந்த அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவீங்க. அந்த செஷன் போது உங்களுக்குள்ளே புரிஞ்சுக்கிறோம், நீங்கள் ஆக்சுவலி கடவுள்ன்றது யார் அப்படின்றது உங்களுக்கே புரிய வரும். ஸோ நீங்கள் நம்பிட்டு இருக்கிற அந்த கடவுள் கூட உங்களை வந்து மாற்ற முடியாது, உங்களோட வாழ்க்கையை மாற போகிறது அந்த அளவுக்கு சூப்பராக ஆயிடுவீங்க. இவ்வளோ தான் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். ஸோ இன்னும் காலதாமதம் வேண்டாம்னா எத்தனை வருஷத்தை நீங்கள் வேஸ்ட் பண்ண போகிறீங்க? கிளியராக தெரியுது, இதை பண்ணால் இது நடக்கும்னு நமக்கு நல்லாவே புரியுது. ஸோ அதை கரெக்டாக வழிநடத்த தான் ஆள் இல்லை. இப்போ உங்களுக்குமே தெரியாமலும் ஒன்றும் இல்லைங்க. இந்த தற்சமயம் இருக்கக்கூடிய இந்த ப்ரெஷர் வந்து உங்களை அடுத்த கட்டம் மூவ் பண்ண முடியாமல் தடுத்துட்டு இருக்கு. ஒரு மேகம் வந்து சூரியனை மறைச்ச மாதிரி தான். சூரியன்றது எப்பவுமே ஒளி கொடுத்துட்டே தான் இருக்கும். அதை போல் நீங்கள் வந்து திறமையான ஒருத்தர் தான். நீங்கள் எப்போவுமே ரொம்ப திறமையான ஒருத்தர், உங்களால் கண்டிப்பாக சாதிக்க முடியும், நீங்கள் பெரிய ஆளை அச்சீவ் பண்ண முடியும். அந்த டேலண்டோட தான் நீங்கள் வந்திருக்கீங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் மேகம் மறைச்ச மாதிரி தற்சமயம் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள் உங்களை கண்ணை மறைச்சிட்டு இருக்கு. ஸோ அதை ஜஸ்ட் அதை விலக்கி கொடுக்கறது தான் இந்த ஹீலர்ஸோட வேலை. இங்கே நான் சொல்கிறேன், இங்கே நம்மளோட ஆர்கனைசேஷனில் இதுதான் நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். ஃபைனா? ஸோ இதை பற்றின இன்னும் ஃபுல் டீட்டெயில்ஸ், என்ன மாதிரியான கோர்சஸ் இங்கே நடந்துகிட்டு இருக்குது, உங்களுக்கு என்ன தேவைப்படும், நீங்கள் ஆல்ரெடி இப்போ உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் ஓடிட்டுருக்கு, ஸோ இதெல்லாம் கேன்சல் பண்ணி உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் எடுத்துக்க முடியும். ஸோ கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பர் நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களோட தேவை சார்ந்து அந்த கோர்ஸ் டிசைன் ஆகி வெளியே வரும். அது எது வேணாலும் இருக்கலாம், உறவு பிரச்சனை இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், படிப்பாக இருக்கலாம், குழந்தையாக இருக்கலாம், இல்லை குழந்தைங்க வந்து சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ற அந்த பேரண்டிங் விஷயமா இருக்கலாம், பணமாக இருக்கலாம், கடனை உடைக்கணுன்ற மாதிரி விஷயமா இருக்கலாம், what ever maybe. அதுக்கு எங்கே நீங்கள் லாக் அப்படின்ற விஷயத்தை அனலைஸ் பண்ணி உங்களுக்கான கோர்ஸாக இது டிசைன் ஆகி வெளியே வரும். மினிமம் 3 to 6 மந்த்துக்குள்ளே நீங்கள் ஒரு பிரச்சனை ட்ராவல் ஆகிட்டு இருக்கீங்கன்னா இன்ட்ரோ கோர்ஸ் உங்களுக்கு போதுமானது. More than 6 month, more than 1-2 இயர்ஸ்க்குலாம் போயிட்டீங்க அப்படின்னா மெயின் கோர்ஸ் அட்வைசபிள். ஸோ இவ்வளோதாங்க நம்மகிட்ட ரொம்ப சிம்பிளாக போயிட்டுருக்குங்க. என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்னு கேட்டவங்களுக்கான ஒரு தெளிவு நான் கொடுத்துருக்கேன். இதுக்கு மேற்கொண்டு இன்னும் கூட எனக்கு தெளிவு வேணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா வாட்ஸ்அப்பில் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. நன்றி.